கிறிசுக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் இன்றைய ஜீவ வார்த்தையாக அறுபத்தி இரண்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்க அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர் நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை எனக்கு பிரியமான தேனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் பத்னாய தாவிதை சொல்கிறார் அவரே என் கண்மலை என் ரட்சிப்பு மாணவர் என் உயர்ந்த அடக்கிழமை மாணவர் நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை அன்பான தேவடி ஜனமே என் வாழ்க்கை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அசைந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு ராஜ்யங்கள் அசைந்து கொண்டிருக்கிறது குடும்பங்கள் அசைந்து கொண்டிருக்கிறது ஒரு சில பேர் சொல்வார்கள் என்னை அசைக்க முடியாது எவராலும் என்னை அசைக்க முடியாது என்று சொல்வார்கள் இன்னைக்கு அனைவருடைய வாழ்க்கை அசைந்து கொண்டிருக்கிறது பெரிய தாயருடைய வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் எவ்வளவு சூழ்ச்சிகள் அவனுக்கு எதிராக ஆனாலும் பிரியமானவர்களே தாவுதி சொல்கிறார் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை எப்படி அவரால் சொல்ல முடிந்தது என்று பார்க்கும் அவரே என் கண்மலை தாவது சொல்கிறார் அவரே என் கண்மலை இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் ஒரு கண்மலையான கிறிஸ்து அவர் கண்மலை அசைக்க முடியாது கண்மலை ஒரு பெரிய பாறை கற்பாறை கற்பாறை அசைக்க முடியாது எனவேதான் வேதம் சொல்லுகிறது கற்பாறை மேல் கட்டினவன் புத்துள்ளவன் பெரும் மழை பெய்தது பெரும் காற்று அடித்தது பெரும் வெள்ளம் அந்த கற்பாறையின் மோதியும் கற்பாறையில் கட்டின வீடு அசையவில்லை என்று சொல்கிறது பிரியமாவளே நம்முடைய குடும்பத்தை கண்மொழியாக இயேசு கிறிஸ்து மீது நாம் கட்டும் பொழுது நம்முடைய குடும்பத்தை வீட்டை யாராலும் எந்த சத்தியாலும் அசைக்க முடியாது இதுதான் தாவித சொல்கிறார் அவரே என் ரஷிப்பு அவரால் என்று ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை என்று சொல்லியிரு பிரியுமாரளே அவர்தான் ரட்சிப்பு இன்று மனிதனை ரட்சிக்கூடிய ஒரே தெய்வம் ஆனோரு இயேசு கிறிஸ்து அவரே என் ரட்சிப்பு அவரை என் அடைக்கலாம் பிரியமாரளே யார் உங்களுக்கு அடைக்கலாம் உங்களுக்கு பணமா உங்களுக்கு பதவியா உங்கள் செல்வாக்கா உங்கள் பிள்ளைகளா உங்கள் படிப்பா தகுதி சொல்றாரு அவதான் எனக்கு அடைக்கலம் அவதான் எனக்கு பாதுகாப்பு இப்படி சொல்லும் பொழுது பிரியமாவளே நான் உள்ளத்தில் நம்ம எழுப்பப்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு நம்பிக்கை ஒரு சொல் என்னவென்றால் நான் அதிகமாய் அச்சைக்கப்படுவது இல்லை என்று சொல்லலாம் பிரியமாவளே கண்மொழியாக இயேசுவை நான் நம்பும் பொழுது அவரே என்னுடைய அடைக்கலம் என்று சொல்லும் பொழுது நம் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சோதனை வந்தாலும் வியாதி வந்தாலும் நம்மை யாராலும் அசைக்க முடியாது ஒரு கடன் பாரம் ஒரு மனதனை அசைக்கிறது ஒரு வியாதி ஒரு மனதனை அசைக்கிறது ஆனால் பிரியமனவில் கண்மொழியாக இயேசுகிற சுவை நம்பும் பொழுது அடைக்கலமாய் புலிடமாய் கொள்ளும் பொழுது என்னை உங்களையும் யாராலும் அசைக்க முடியாது ஆண்டு தரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால் பிரியமாவளி நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை எனவே பிரிமாவளி நீ அதிகமாக படாமல் இருக்க வேண்டும் என்றால் கருத்தில் உங்கள் கண்மழையாகி இருக்கட்டும் அவரே உங்கள் போலிடமாக இருக்கட்டும் அவரே உங்கள் கோட்டையாக இருக்கட்டும் நிச்சயமாய் அசைக்கப்பட முடியாது அந்த பாக்கியத்தை பெறும்படியாய் நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்கு நன்றியோடு துதிக்கிற சாமி இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசிர்வதற்று நீரே கோட்டையாய் இருங்க ஆண்டவரை கண்மலையாய் இருங்க உயர்ந்த அடைக்கலமாய் இருங்க ஆண்டவரே எந்த தீய சக்திகளும் வியாதிகளும் போராட்டங்களும் சோதனைகளும் அசைக்க முடியாதபடி பார்த்துள்ளவர் சாமி வல்லமல்ல கரம் இந்த நாளையும் என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லுத்தின் பரமத்துவ ஆமீன் ஆமீன் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்